ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சண்டே இன்றைக்கி எப்படி போச்சுங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்பயும் போல் சண்டேனாலே கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறது. எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்டு அடுத்து காலை வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு ஆரம்பிச்சாச்சு. சிம்பிளாக தேங்காய் சட்னி வச்சு தோசை ஊற்றியாச்சு. டிஃபன் முடிச்சுட்டு அப்புறம் வந்து நான் மாவு இருந்ததுனால மிச்ச மாவு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அப்படியே கழுவ போட்டாச்சு. மீன் எடுத்துகிட்டு வந்ததுனால மீனை ஊற்றி மஞ்சப்பொடி உப்புலாம் போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டாச்சு. அந்த ஏன்னா ஸ்மெல் கொஞ்சம் போயிருங்க. அப்படியே ஊற போட்டு அப்புறம் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அந்த இடம் க்ளீன் ஆகினதுக்கப்புறம் நம்ம மீனையும் கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கலான்னு கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புளியை ஊற போட்டாச்சு. குழம்புக்கு தேவையானது. மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறைய ஊற போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ மீனுக்கு தேவையான மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி அதில் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வத்தல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது ஆற நேரத்தில் தேங்காய், தாளிக்கிற சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் ஒரு சுற்றி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்ச மசால் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்புக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சது நல்லா போட்டு வதக்கி அது வதங்கவும் ஒரு தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச மசாலு, அப்புறம் குழம்பு மசால் தூள், ஏற்கனவே வத்தல் போட்டிருக்கனால மசால் தூளை கொஞ்சம் கம்மி பண்ணியே போட்டுக்கோங்க. அதோட உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளியை கரைச்சி வச்சு அதை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மசால் நல்லா வதங்கினதுக்கப்புறம், சுருளை வதங்கினதுக்கப்புறம் அந்த புளிக்கரைசலை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அது கொதிக்கிற நேரத்தில் மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காத மாதிரி ஒரு பதமாக வந்து அதை கரைச்சி வச்சுட்டு அதில் வந்து மீனை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நாங்கள் வந்து வஞ்சர மீனும் மத்தி மீனும் எடுத்துருக்கனால அதை கொஞ்சம் குழம்புக்கு ஒரு 2 பீஸு மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நிறைய முள் இருக்கிறனால வந்து சும்மா ஆசைக்காக 2 மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ மீனை வந்து நல்லா மசால் தடவி வச்சுக்கலாம். மத்தி மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே கட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலலாம் நல்லா மசால் வந்து போகிற மாதிரி நல்லா தடவி வச்சுக்கலாம். தடவி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 11 மணி ஆனதுனால கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக ஒரு டம்ளர் டீ போட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. அதில் வந்து மீனை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இறக்குறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மீன் சேர்க்கணும். நல்லா மீன் சேர்த்து ஒரு கொதி கொதிக்கவும் அப்படியே அமர்த்திடலாம். இப்போ நான் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். மீன் வேலையெல்லாம் முடிஞ்சதுனால இப்போ வந்து மாவாட்டிக்கலாம். நான் அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு விட்டாச்சு. போட்டுட்டு சாப்பாடும் இன்றைக்கி நிறைய வேலை இருக்கனால குக்கரில் வச்சாச்சு, வடிக்கலை. குக்கரில் வச்சு விட்டு மாவு ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்குது. இப்போ வந்து கிச்சன் வந்து இந்த நிலமையில தாங்க இருக்குது. சரி குக்கரில் வச்சுருக்குறோம், மாவும் ஆடிட்டு இருக்குது. சரி இந்த நேரத்தில் போய் துணியெல்லாம் மடிச்சுட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு துணியையும் மடிக்க வைக்கிற வேலையை பார்த்தாச்சு. இப்போ குக்கரில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சாச்சு. இப்போ குக்கரில் சவுண்டும் வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இட்லி மாவும் முடிஞ்சிருச்சு. அதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ராகிக்கு வந்து மாவு போட்டு விட்டுருக்கிறேன். அதை ஆடிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம பாத்திரத்தெல்லாம் சின்ன சின்ன க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. தக்காளி காலையில் வாங்கிட்டு வந்ததுனால அதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ ராகி மாவு ஒரு காமன் நேரத்தில் ஆடி முடிச்சிருங்கிறனால அதுக்குள்ளே க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் அந்தந்த பிளேஸில் வந்து வச்சிடலாம், ப்ளேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த சமயத்தில் மறக்காமல் நம்ம எவ்வளோ தான் வேலைகள் பார்த்தாலும் தண்ணி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் வந்து இப்போ நான் வந்து காலையிலேருந்து இப்போ 12:30 ஆகுதுங்க. இதுக்குள்ளே நான் இவ்வளோ வேலைகள் பார்த்துட்டு இருந்தாலும் தண்ணி குடிக்கிறதையும் மறக்காமல் நம்ம வந்து குடிக்கணுங்கிற. தண்ணிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ நம்ம வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட தண்ணியை வந்து அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அது நம்மளோட ஹெல்த்துக்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லதுங்கிறத வந்து நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ராகி தோசைக்கு மாவு ஆடிருச்சு. ராகி மாவையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்தாச்சு. இப்போ மீனுக்கு வந்து ஒரு பக்கம் வச்சு விட்டுருவோம். மீன் வறுத்துக்கிட்டே வந்து பாத்திரத்தை கழுவிடலாம், மிச்சம் இருக்க பாத்திரத்தையும் கழுவிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மீன் வறுக்கிறதுக்கு ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டேன். மீன் வறுக்கிறப்ப நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. ஸோ மீடியமில் வச்சு விட்டுட்டு நான் ஃபுல்லாக பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு, கிரைண்டர்கள் வேறு இருக்குதுங்களா, அதுக்காக வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து கழுவி வச்சிட்டோம்னா அடுத்து வந்து நம்ம சாப்பிட்டு இருக்கிற பாத்திரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனை வறுத்துக்கிட்டே ஒரு பக்கம் வந்து பாத்திரத்தை கழுவிட்டேன். கிரைண்டர் கழுவுறதுக்கு தனியாக ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேங்க. அது வந்து சாஃப்டான ப்ரஷ்ஷு. ஸோ அதை வச்சே நான் வந்து அந்த கிரைண்டர் கல், ட்ரம்மோட எட்ஜு இப்படி எல்லாத்தையும் வந்து கழுவி எடுத்துட்டுவேன். அதுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாக வந்து அந்த இடத்த மட்டும் நான் நல்லா சோப் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸு வச்சு அதில் மீன் குழம்பு, அப்புறம் வந்து மீன் வந்து வறுத்து வச்சுருந்தேங்க. வஞ்சிரம் மீனும் ரெண்டே ரெண்டு மத்தி மீன் தான் போட்டேங்க. அதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு மற்ற வேலைகளை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வந்து அப்படியே ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணி மிச்சம் இருக்க பாத்திரத்தையும் கழுவி வச்சாச்சு. இப்போ டைம் 2:30. அதுக்கப்புறம் ஈவினிங் டீ போடுறதுக்கு தான் உள்ளே வருவேன். அது வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து டீ போட்டுட்டு நைட்டு வந்து டிஃபன் வந்து வேலையும் கிடையாது. சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, இட்லி ஊற்றி மீன் குழம்பு வச்சு டிஃபனையும் முடிச்சுக்குவேன். ஸோ நைட்டு எனக்கு ஈவினிங் வந்து வேலையே இல்லை. ஸோ ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். ரெஸ்ட் எடுத்து மறுநாள் மார்னிங்க்கு தேவையானதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். எந்த மோட்டிவேஷன் வீடியோ பார்க்காமலே கடகடன்னு வேலையை முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.